கிறிஸ்துவுக்குள்ள அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தருகிற சொல்ல முடியாத ஈவுகள் அனுதின வாழ்க்கையில நம்மோடு இடைப்பட்டு நம்மை அபிஷேகித்து காத்து வழிநடத்துவதாக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின கடிதம் நான்காம் அதிகாரம் முப்பத்து இரண்டாவது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒருவேளை இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது மன்னித்தலுக்கான முக்கியத்துவத்தை ஆண்டவர் தருகிறார். கிறிஸ்து மன்னித்தது போல என்கிற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்தார். ஆனால் பவுல் ஏன் முதலாவது மன்னியுங்கள் என்று சொல்லவில்லை? மன்னிப்பின் துவக்கம் ஆண்டவர்தான் என்று சொன்னால் இந்த பிற்பகுதியை முன்பதாய் போட்டிருந்தால் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் தயவாயும் உருக்கமாயும் இருந்து மன்னியுங்கள் என்று இருந்தால் எப்படி இருந்திருக்கும் என்று யோசித்தேன். ஆனால் மன்னிப்பு எங்கே இருந்து வரும் என்று சொன்னால் தயவும் உருக்கமும் இருக்கிற இடத்துல தான் மன்னிப்பு வரும். நாம் ஒருவரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அவரிடத்துல தயவு காணப்படும், தயவை காண்பிப்போம். We will show the kindness towards them. If you love the people, we will show the compassionate look towards them. ஆகவே தான் அது இல்லாமல் மன்னிப்பு வராது என்பதை இங்கே பவுல் தெளிவுபடுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கையில தயவு வரும் பொழுது, மனதுருக்கம் வரும் பொழுது, என்னை கொண்டு என் தேவன் ஆற்ற விரும்புகிற காரியங்களை செம்மையாய் செழுமையாய் செய்ய முடியும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுதே பாவங்களை மன்னிப்பதற்காக இந்த உலகத்துல பிறந்தார். இன்றைக்கு வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவரை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது, என் ஆண்டவர் மன்னித்த மன்னிப்பு என்பது தயவின் அடிப்படையிலே, உருக்கத்தின் அடிப்படையிலே, இரக்கத்தின் அடிப்படையிலே, கிருபையின் அடிப்படையிலே என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, இறைவனை ஏற்ற பிள்ளைகளாக இறைவன் காண்பித்த தயவை காண்பித்து உருக்கத்தை காண்பித்து மற்ற மக்களை மன்னிக்க முடியும். அன்புக்குரிய விசுவாசிகளே, தேவன் தருகிற எந்த ஒரு சொல்லும் எந்த ஒரு வேத வசனங்களும் நம்ம இறைவனுக்கு நேராகவும் இறை மக்களுக்கு நேராகவும் நேராகவும் கொண்டு செல்லுகிற ஒன்றாய் காணப்படும். இங்கே முப்பதாவது வசனத்துல பார்க்கிறோம், அன்றையும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கண் முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். என் ஆண்டவருடைய தூய ஆவியை நான் துக்கப்படுத்தாத வாழ்வு என்று சொன்னால், என் தேவன் காண்பித்த தயவு, என் தேவன் என்னிடத்திலே காண்பித்த தயவு, என் தேவன் என்னிடத்திலே காண்பித்த மன உருக்கம், இவற்றை சக மக்களிடத்திலே பிரதிபலிக்கும் பொழுதுதான் அந்த மன்னிப்பின் சாயல்ல இறைத்தன்மையை வெளிக்காட்டுகிறவனாய் காணப்படுகிறேன். இறைவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கும் பொழுது நமக்குள்ள இறைவன் காண்பித்த தயவை வெளிக்காட்டுவோம், உருக்கத்தை வெளிக்காட்டுவோம், இரக்கத்தை வெளிக்காட்டுவோம். மன்னித்து இறைவனால் மன்னிப்பை பெற்றவர்கள் என்பதை இந்த சமூகத்தை உறுதிப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை மன்னிப்பதற்காக நீர் இந்த உலகத்துல வந்தீர். நாங்களும் கூட உமக்குள்ளாய் பிறந்த பொழுது தயவோடும் மன உருக்கத்தோடும் மற்றவர்களை மன்னிக்கிற பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.